லைட்டை லைட்டை ஃபுல்லா போடுப்பா.
லைட் இல்லையா?
போட சொல்லு, லைட்டை போட்டு விடுப்பா.
வாங்க சுந்தர், வீட்டுலங்க வாங்க வாங்கம்மா. வேற யாரும் வந்துருக்கா லேடிஸ்? ஆனா அவங்களை கூப்பிடுங்க, அந்த லேடிஸ் கூப்பிடுங்க. புத்தகம் கேட்ட புத்தகம் கேட்ட லேடிஸ் சொந்தக்காரங்க. வாங்கம்மா, வாங்க அப்படியே வாங்க.
கையை தட்டு.
என் உருவம் தான். ஜெராக்ஸ். அண்ணா, அண்ணா, இப்படி இருந்ததானே ஆயிரம்.
சுந்தர் எங்க பாருங்க, சுந்தர் கேமரா பாருங்க.
ஆ, சரி.
ஓகே.
பாத்தீங்களா, தொழில் தெரியாத ஆளு கூட தொழில் கத்து தராரு. ஏன்னா நிறைய பேர் வந்து தொழில் ரகசியத்தை வெளியில சொல்லி தர மாட்டாங்க. ஆனா சேலம் மாறாறு பிரியாணி ஐயா அவர்கள் எப்படி பிரியாணி அடிக்கணும் அப்படின்ற கூட சொல்லி தராரு. கரண்டி எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தராரு.
எல்லாரும் எல்லாரும் கத்துக்கிட்டோம்.
ஆமா, ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெரிய வையம். நான் மட்டும் சம்பாரிச்சா பத்தாது, சுற்றி இருக்கவங்களும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க. வாசனை சும்மா கும்முன்னு இருக்குது. இதுதான் மண்மனம் மாறாத மதுரை, இதுதான் சேலம் மாறாத குதிரை.
அடி போடுங்க.
மண்மனம் மாறாத மதுரை, இதுதான் சேலம் மாறாத குதிரை.
அப்ப பேட்டி கொடுக்கும்போது ஐயா ஒரு வார்த்தை சொன்னாங்க, கூல் சுரேஷ வந்து பார்ட்னர்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஆனா ஐயா அவர்கள் சொல்றாங்களா இல்லையா, என்னுடைய ரேஷன் கார்டுல மட்டும்தான் ஐயாவோட பேர் இல்ல, சரிங்களா? ரேஷன் கார்டுல பேர் இல்ல, ஆனா என் இதயத்துல இருக்கிறாரு.
இதே
எப்பவுமே சேலம் ஆர்ஆர் பிரியாணி உங்களுடைய மனசுலயே இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்ற மாதிரி, அதே மாதிரி உணவு இல்லாம இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியே இல்ல. எப்பவுமே உங்களை சந்தோஷப்படுத்துறது தான். ஐயா ஓ நீங்க ஒரு ரெடி பாத்தீங்களா? ஆஹா ஆஹா அப்படி போடு பாத்தியா, இதுதான். போடு, சூப்பர் சூப்பர். ஓகே.
இப்போதான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நலத்திட்ட உதவிகளை புரிஞ்சுட்டு வந்தோம். எல்லாரும் கொழும்புல போய் கடை திறப்பாங்க. நான் தமிழர் பகுதியான யாழ்ப்பாணத்தில் மொத மொத சென்னையிலேருந்து போன ஒரே நிறுவனம் நம்ம சேலம் மாறாரு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தொடங்கி விட்டோம். இந்த பொங்கலுக்கு அன்பு தம்பி நம்ம நடிகர் சுரேஷ் அவர்களும் வருகை புரிந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய ஆறு நாட்கள் என் கூட பயணித்து ஏழை அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லோருக்குமே அந்த ஸ்கூலுக்கு ஐநூறு பிள்ளைங்களுக்கு பேக்கு, புத்தகம், டேபிள் சேரு, அது மட்டும் சாப்பாடு அனைத்தும் வழங்கிட்டு வந்தார். அவருக்கும் நம்ம தேங்க்ஸை பதிவு பண்ணி எங்கள் நிறுவனத்தோட கை கோர்த்து அவரும் எங்களுக்கு ஒரு தொழிலாளி போல் ஆகிட்டார் இன்னைக்கு. ஆமாம், ஏன்னா பார்ட்னர் சொல்லிவிட்டு அவரும் பங்கு கேட்டுருவார், கொஞ்சம் உஷாராகணும் அவர்கிட்ட. ஆமாம், சம்பளத்தோட நிப்பாட்டிக்குவோம். அந்த மாதிரி ஒரு அன்பு தோழர் போல தம்பி கூட வந்தவர் போல என் கூட பயணித்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்க்கையில தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அன்பு அண்ணன் எப்போ மதுரைக்கு வந்தாலும் எனக்கு ஒரு ஊடு இல்லையே ஒரு சொந்தம் இல்லையேங்கிற குறையே நெத்தியில துளியும் இல்லாத அளவுக்கு எங்கள் அம்மா அண்ணன் உதய அண்ணா அவர்கள் நம்ம தேவ தலைவர் நம்மளுடைய மதுரை மாவட்டத்தில் பல ரியல் எஸ்டேட்டுகளை நடத்தி கொண்டு பல தொழில்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு சொந்தமே அவர் தான். இந்த மண்ணுக்கு வந்தால் நேரம் தான் இருக்காது எனக்கு அவரோடு பங்கு. அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மற்ற அன்பு தம்பிங்க உரிமையாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நகரம் எங்கு இங்கே வருகை புரிய முடியாத இருப்பவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும், கரூர்லேருந்து வருகை புரிந்த அன்பு தங்கைகளுக்கும் தம்பிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். விரைவில் கரூரில் தொடங்குறாங்கன்னா தேதி ஃபிக்ஸ் பண்ணல. ரெண்டாம் தேதி நான் மீண்டும் கிருஷ்ணகிரியில் தொடங்குறது போல அஞ்சாம் தேதி அன்பு தம்பி சந்திரன் தொடங்குறாரு. இப்போ கூட அவர் சொன்னார், கடையை தொடங்கிறீங்க அஞ்சாம் தேதின்னு கேட்டால் அவர் சொல்றாரு, ஆனால் அஞ்சாம் தேதி கடை தொடங்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் திட்டங்கிறாரு. இதுதான் சேலம் ஆர்ஆர். இது நான் சொல்லி கொடுத்தா வந்தது. எல்லாரும் அந்த மனநிலையில் இருக்கிறோம். நாங்கள் மக்களோடு இருக்கணும், நம்ம பிறந்த மண்ணோடு இருக்கணும், மொழியோடு இருக்கணுங்கிறத எங்கள் நோக்கம். கண்டிப்பாக அதுலேயும் நான் கலந்துக்கிறேன். வாழ்த்துக்கள். விரைவில் உலகமெங்கும் கொண்டு போகிறோம். உங்களுடைய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் குறைகளாக இருந்தாலும் நாகரீகமான முறையில் பதிவு பண்ணுங்க. இது என்ன ஊழல் செய்யக்கூடிய தொழிலா, சாப்பிட்ற தொழில், அன்னம். வாழ்க்கையில் மனிதன் உயிர் வாழ்றதுக்கு மூணு விஷயம் தான் தேவை: காற்று, நீர், உணவு. ஆண்டவர் எங்களுக்கு உணவுத்துறையில் இருக்கிறோம். காற்றும் நீரும் இயற்கை கொடுத்துருக்கு. அந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்கிற தொழிலில் ஒருபோதும் நாங்கள் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்க மாட்டோம். நன்றி, வணக்கம். பத்திரிகையாளர்கள்
சேலம் ஆர்ஆர் பிரியாணி நாலாவது கிளையை
முதல் கிளையில் பங்கெடுத்தார்.
ஆமா ஆமா ஆமா.
அதோடைய கைராசி கூல் சுரேஷ் அவர்களுடைய அந்த ஒரு கைராசி இன்னைக்கு நான்காவது இடத்துல வந்து மேலே மலமாக அடித்து இரண்டாவது கிளையிலையும் பங்கெடுத்தார். இப்போ மூன்றாவது கிளை மட்டும்தான் வரல, நான்காவது கிளைக்கு வந்திருக்கிறார். அவருடைய கைராசிக்கு ஒரு வணக்கத்தை போடு.
சுந்தர் சுந்தர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதற்கு மூலதனமாக உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு, மதுரைக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, சேலம் ஆர்ஆருக்கு வணக்கத்தை போடு. என்னோட ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னாக்கா, மண்மனம் மாறாத மதுரை, மண்மனம் மாதார மதுரை, நம்ம சேலம் ஆறாறு ஓடிட்டு இருக்க குதிரை, மண்மனம் மாறாத மதுரை, சேலம் ஆறாறு ஓடிட்டு இருக்க குதிரை.
ம்.
அதாவது ஹோட்டலுக்கு சாப்பிட வரும்போது வயிறு மட்டும் நிறைஞ்சு இருந்தால் மட்டும் பத்தாது, மனசும் நிறையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் பிரியாணி வைக்கும்போதே அளவு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து கொஞ்சமாக இருக்குதே நம்ம திருப்பி கேட்கறதுக்கு வெக்கப்படுவான். அப்படி சாப்பிட்றதுக்கு வெக்கப்படக்கூடாது, எதா இருந்தாலும் கேட்டு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கடின உழைப்பால் இன்னைக்கு முன்னுக்கு வந்துள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா அவர்கள் மூலமாக இன்னைக்கு உலகமெங்கும் கிளைகள் திறந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஹோட்டலில் சாப்பிட வரவங்க பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் இது என்ன இது என்ன அப்படின்னு. ஆனால் குழந்தைகளுக்கு வந்து சாப்பிட்டா மட்டும் பத்தாது, கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை ஒரு முன்னிறுத்தி நமது சுந்தர் அவர்கள் அங்கே பார்த்தீங்களா வெளியில ஒரு ஏரோப்ளேன் நிறுத்திருக்காரு. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி விளையாட்டு சாமான்லாம் இருந்துச்சுனாக்கா சாப்பிட்ட சாப்பிட்றதுல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அவங்க விளையாட்டுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அப்படி நம்ம ஏரோப்ளேன்ல போய்கிட்டே சாப்பிட்றதுக்கு கூட ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு நம்ம சுந்தர் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு மதுரையில் ரெண்டாவது ஏர்போர்ட் இதுதான் நினைக்கிறேன். அதாவது நாகமலை புதுக்கோட்டை போகிற வழியில இந்த ஏர்போர்ட் இருக்கு, குழந்தைகளுக்கான ஏர்போர்ட்டு. இங்கே வந்தீங்கன்னாக்க குழந்தைங்களோட ஜாலியாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போகலாம். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டும் போது நீங்கள் என்னதான் ருசியாக சாப்பாடு வச்சிருந்தாலும் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது ஒரு விளையாட்டு காட்டி தான் சாப்பாடு ஊட்டுவான். அதோ பாரு நிலா, இதோ பாரு தாத்தா, இந்த ட்ரெயின் வருது பாரு, ஆட்டோ வருது பாரு அப்படின்னு சொல்லி பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாங்க சின்னவங்க மட்டும் இல்லை பெரியவங்களா இருந்தாங்க ஒரு ஏரோப்ளேன் போகிற சத்தம் கேட்டாங்க உடனே நம்மள அறியாமலே வானத்தை பார்ப்போம், ஏய் அதோ பாருடா அப்படின்னு. அந்த மாதிரி குழந்தைகளையும் கவரும் ஒரு நோக்கத்தில் நீங்கள் ஏரோப்ளேனே எடுத்துட்டு வந்து நிறுத்தியிருக்காரு. கூடிய விரைவில் ஏரோப்ளேன்ல போகும்போதும் உண்மையிலேயே நீங்கள் அமெரிக்கா பிறந்தாலும் சரி, லண்டன் பிறந்தாலும் சரி, சிங்கப்பூர் பிறந்தாலும் சரி, நீங்கள் பறந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு அங்கே ஏரோப்ளேன்ல அந்த உள்ள அந்த பணிப்பெண் அவங்களே வந்து excuse me sir, if you want Salem R R biryani அப்படின்னு கேட்குற அளவுக்கு அப்பா இது நடக்கும். நீங்க நடக்கலைன்னா பாருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இது நான் சொல்லக்கூடாது, அவ்வளவு பெரிய திருக்குறள்ல சொல்ற அளவுக்கு கூல் சுரேஷ் அவ்வளவு பெரிய ஆள் இல்ல. உழைப்பால் உயர்ந்தவர் இவர் சொன்னாக்க அதுல ஒரு ஒரு உண்மை இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, கூடிய விரைவில் அந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு அந்த பிளைட்ல போகும்போது சேலம் ஆர்ஆர் பிரியாணி அப்படின்ற ஒரு ஒரு ட்ரேவோட எடுத்துட்டு வந்து நிறுத்துவாங்க. அது நடக்கலைன்னா பாருங்க, சரிங்களா? கூடிய விரைவில் அந்த இடத்துல கூட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. குழந்தைகளோட வந்து நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணியில வந்து சாப்பிடுங்க. நிறைய வெரைட்டி இருக்கு. சிக்கனு, மட்டனு, கோலா உருண்டை, பிரானு, நண்டு, காடை, கௌதாரி, அது இருக்கான்னு தெரியல, பட் இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.